உலகத்திலே செல்வாக்கு மிகுந்த ஆட்கள் யாரு அப்படின்னா ஐரோப்பிய யூனியன் ஆட்கள் தான். இது உனக்கு தெரியாதா அப்படின்னு ஒரு சவுண்டு வரும். எங்க இருந்து வருது அப்படின்னு உத்து கவனிச்சோம்னா ஐரோப்பிய யூனியன்ல இருந்தே வரும். டேய் என்னடா உன்னை பத்தி நீ ஏன் சொல்லிக்கிற, நான் சொல்லிட்டேன்ல, இதை இப்ப நீ திருப்பி சொல்ற, இல்லாட்டி ட்ரேட் வார் நடக்கும் பார்த்துக்க அப்படின்னு அந்த காலத்துல இருந்து ஐரோப்பிய யூனியனோட அந்த ட்ரேடை காட்டியே ஒட்டுமொத்த உலகத்தையும் வம்பிழுத்துக்கிட்டு இருந்தாங்க. இது ஒரு கட்டத்துல எல்லாம் மீறி போச்சு. அதனால தான் ஜம்மு காஷ்மீர் விவகாரத்துலலாம் வாய் பேசினது. இப்ப என்ன நிலைமையில இருக்கு அப்படிங்கிறதா ஏறக்குறைய ஒரே நேரத்துல அன்னை அமெரிக்காவும் இந்தியாவும் வச்சு செய்த ஐரோப்பிய யூனியனை. ஜெய்சங்கரை பொறுத்தவரை அவர் பதிவு பண்றது என்ன அப்படின்னா, அதாவது ஜனநாயகம் அப்படிங்கிறது தோத்துக்கிட்டு வருது, அது ஆபத்துல இருக்கு, அது ஒத்தே வரல அப்படின்னு ஜனநாயகத்தை வச்சு ஒரு டிஸ்கஷன் ஓடுது. என்ன சொல்ல விரும்புறாங்க? எலான் மஸ்க் மாதிரி எல்லாருக்கு நாட்டிலையும் ஒரு கார்பரேட்டால உருவாக்கி கார்பரேட் கையில கொடுத்துருவோம் அப்படின்னு நினைக்கிறாங்களான்னு தெரியல. இல்ல ஒரு சில நாடுகள் மட்டும் ஜனநாயகமா இருந்தா போதும், மற்றது பூரா சிரியா, பங்களாதேஷ் போன்ற அமைப்புகள் மாதிரி ஏதோ ஒரு கருமம் ஒருத்தன் உட்கார்ந்து ஆண்டுக்கட்டும் அப்படிங்கிற ஏதோ ஒரு ஸ்டாம்பை குத்தி அனுப்புற மாதிரி சிரியா, பங்களாதேஷ்னு ஏகப்பட்ட நாடுகள்ல இப்ப என்ன ஆட்சின்னு யாராலையும் சொல்ல முடியாது. மக்களாட்சி, மன்னராட்சி, அதிபராட்சி, இராணுவ ஆட்சி, எந்த பிரிவிலும் இல்லாம ஆட்சி நடந்துகிட்டு இருக்கு. மக்கள் தொகை கணிசமா இருக்கு. இதுல வெக்கமே இல்லாம எல்லா நாடுகளும் அங்க ரவுண்ட் the clock trip அடிச்சுக்கிட்டே இருக்காங்க. அப்படி எல்லா உலக நாட்டை சூழ்நிலையும் மாத்தி விட்டுருவோம் அப்படின்னு நினைச்சிட்டாங்களோ என்னமோ, இப்படி ஒரு பெரும் விவாதம். ஆனா அண்ணன் அமெரிக்கா இந்தியா ஒரே சைடு தான், இங்க ஜனநாயகம் தான், அதுக்கு உதாரணமே நாங்க தான் அப்படின்னு சொல்லி இறங்கி அடிக்க ஆரம்பிச்சிட்டோம். இந்தியாவை பொறுத்தவரை இந்தியா பதிவு பண்ணது, ஜெய்சங்கர் அவர்கள் பதிவு பண்ணது கேட்கவே வேணாம். அவர் பிச்சு வீசிட்டு போயிடுவார். அதுவும் ஐரோப்பாவை தூக்கி சாப்பிடணும்னா அவருக்கு அல்வா சாப்பிட்ற மாதிரி. முதல்ல உங்ககிட்ட இருக்கான்னு நீங்களே சோதிச்சு பார்த்துக்கங்கடா, நான் எந்த கமெண்ட்டும் கொடுக்க விரும்பலைங்கிற மாதிரி சாராம்சத்தோட ஆரம்பிச்சவர் இந்தியாக்குள்ள வந்துட்டார். அதாவது இந்தியாவோட மக்கள் தொகை, அது ஓட்டளிக்கக்கூடிய மக்கள் அப்படிங்கிறவர்களே ஏறக்குறைய 90 கோடி. அதுல 80 கோடிக்கு மேல வாக்கு செலுத்திட்டார்கள். செலுத்தி தான் ஒரு அரசாங்கம் வந்து உட்கார்ந்துருக்கு. அந்த அரசாங்கம் மீண்டும் 90 கோடி மக்களுக்கு இலவசமாவே உணவு வழங்குது. இதுக்கு மேல ஜனநாயகத்துக்கு என்ன உதாரணம் உனக்கு தேவை? ஜனநாயகத்துக்கு மேல முழு நம்பிக்கை எங்க நாட்டுல இருக்கு. யாருக்கு? எங்களுக்கா? எல்லாருக்கும் இருக்கு. நாட்டுல உள்ள ஒவ்வொரு குடிமகனுக்கும் இருக்கு. ஜனநாயகத்தோட வலுதான் இந்தியாவை இவ்வளவு பெரிய வளர்ச்சி பாதைக்கு கொண்டு வருது. அதே போல ஊர் உலகத்துல கஷ்டப்பட்டா ஓடி போய் வேக்சின் தரத்துல இருந்து கோதுமை அனுப்புற வரையும் எல்லாமே நாங்க பார்க்கிறோம்ல. இதுக்கு பேக்கப் என்ன? இதுக்கான முழு பவர் என்ன? ஜனநாயகம் தான்.
அதே மாதிரி டெல்லி எலெக்ஷனை முடிச்ச கையோட வந்து நிற்கிறேன் பாரு, இங்கே பாரு அப்படின்னு விரல காமிச்சு அந்த மை கூட காயலை அப்படின்ட்டு இருக்காரு. ஏறக்குறைய இத்தனை ஆயிரம் கோடி மக்கள் ஓட்டு போடுறார்கள். அதை ஒரே நாளில் எண்றோம், ஒரே நாளில் ரிசல்ட்டை கொடுக்குறோம், அடுத்த நாள்ல இருந்து அந்த மக்களுக்காக உழைக்கிறோம் அப்படின்னு சொல்லி இறங்கி அடிச்சுட்டு போயிட்டாரு. அமெரிக்கா ஒரு சைடு, ஐரோப்பாவுக்கு பிரச்சனையே எங்க இருந்து வருது? ரஷ்யா கிட்ட இருந்து வருதா, சீனா கிட்ட இருந்து வருதா, இல்லை ஏதாச்சும் ஆசியா ஆப்பிரிக்கா போன்ற பகுதிகளில் இருந்து வருதான்னு எல்லாத்தையும் சுருக்கிட்டாரு. ஏன் அப்படின்னா ஐரோப்பாவுக்கு என்னைக்குமே பிரச்சனை ரஷ்யாவால் அப்படின்னு நேட்டோன்னு ஒரு அமைப்பை உருவாக்கி வச்சாங்க. ஐரோப்பாவை தூக்கி சாப்பிட்டுருச்சு. உண்மையிலே ஐரோப்பா மார்க்கெட்டை சீனா என்னைக்கும் ஃப்ளட் பண்ணிட்டாங்க. அப்படி ஃப்ளட்டான மார்க்கெட்டை வச்சு தள்ளாடிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அமெரிக்காவை பொறுத்தவரை சீனாவால் கூட உங்களுக்கு ஆபத்து இல்லடா அப்படின்ட்டாங்க. அடுத்து ஆசியா உப்புக்கு சப்புக்கு தூக்கி வச்சுக்கிட்டாங்க. ஆப்பிரிக்காவை பொறுத்தவரையும் அங்கேருந்து அகதிகள் ஐரோப்பாவுக்குள்ள ஜாஸ்தியாக வரார்கள் அப்படிங்கிறத ஊர் உலகம் பூரா உட்காந்து பேசுவாங்க. அந்த ஊரை யார் கிளச்சி போட்டா? நீ கிளச்சி போடலைன்னா அவன் சொந்த ஊரில் தெரிஞ்சதை செஞ்சு பொழைச்சிருப்பான்ல. ஊரை கிளச்சி போடவும் தான் கிளம்பி ஓந்த திசைக்கே ஓடி வந்தான். அதை வசதியாக மறந்துடுவாங்க. ஆனால் அதுவுமே உனக்கு பிரச்சனை இல்லை அப்படின்னு அமெரிக்கா சொல்லிருச்சு. நமக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ அண்ணன் அமெரிக்கா கொடுக்குற சர்டிஃபிகேட் தான் வேலிட். ஐரோப்பாவுக்கு எந்த சைட்ல இருந்து பிரச்சனை இல்லை, ஐரோப்பாவுக்கு பிரச்சனையே ஐரோப்பாவுக்குள்ளதான் அப்படின்னு அடிச்சு போட்டார். நல்லா யோசிச்சு பாரு, எங்கேயாச்சும் ஒரு எலெக்ஷன் வந்து அதுல தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆள் கூட நீங்க யாரும் ஒத்து போறதே இல்லை. ஐரோப்பிய யூனியன் ஒற்றுமை அப்படின்னு சொன்னாலும் ஒரு நாடு பக்கத்து நாடோட ஒற்று போறதே இல்லை. ஏன்டா அப்படின்னு கேட்டா அவன் ஃபார் ரைட்டு நான் ரைட்டு அப்படின்னு சொல்லி என்னத்தையோ ஒரு கதையை விட்டுக்கிட்டு சண்டை போட்டுக்கிட்டு உங்களுக்குள்ள அல்சாட்டியம் பண்ணிக்கிட்டு, ஆனா மற்றவன் வந்து இதுக்கு சப்போர்ட் பண்ணணுங்கிற மாதிரி சுத்திக்கிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு ஆபத்து உங்களால. இதுல இருந்து வளர்ந்துக்கங்க, இதுல இருந்து பொழைச்சிக்கங்க. இந்த மாதிரி உள்ளுக்குள்ள நடக்கிற சண்டை அப்படிங்கிறது அமெரிக்காவுக்கு பெரிய அதிசயம், அதிர்ச்சி. அமெரிக்கர்கள் எல்லாரும் இதை பார்த்து வருத்தப்படுறோம். மீண்டு வந்துக்க. இதையே வச்சுக்கிட்டு இருப்ப வெளில இருந்து யாரும் வந்து உனக்கு டாலர்களை பம்ப் பண்ணி உங்களை தூக்கி நிறுத்த போறது கிடையாது அப்படின்னு சொல்லி இறங்கி அடிச்சிட்டார்கள். ஒரு பக்கம் இந்தியா அடிக்குது, இன்னொரு பக்கம் அமெரிக்கா அடிக்குது. எல்லாமே எங்க நடக்குது? ஐரோப்பாக்குள்ளேயே நடக்குது. ஊர் பூரா வந்து வாய் பேசின ஐரோப்பா இன்னைக்கு என்ன பண்றதுன்னு தெரியாம ஏறக்குறைய வாயை பொத்திக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதான் யதார்த்தமான உண்மை. நன்றி, வணக்கம்.